கடந்த பல நிமிடங்களாக இந்த அரங்கத்தில் நால்வர் உரையாற்றி இருக்கிறார். நல்லது கெட்டதுக்கு நாலு பேர் வேணும்பா. இந்த நாலு பேரும் நல்லதையும் சொல்லியிருக்கிறார்கள், மக்களுக்கு ஏற்றதையும் சொல்லியிருக்கிறார். இந்த பட்டிமன்றத்திற்கு தீர்ப்பு சொல்வதற்கு நான் ஆள் இல்லை, எழுந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்வதற்குத்தான் நான் இருக்கிறேன். சொர்க்கம் என்பது சொத்து சுகத்திலா சொந்த பந்தத்திலா என்று கேட்டோம். அதில் அண்டர்லைன் பண்ண வேண்டிய இன்னொரு வார்த்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்பது. ஏனென்றால் உறவுகளுக்கு உரிமை கொடுத்து அந்த உறவுகளோடு வாழ்கிற வாழ்க்கைதான் உண்மை என்று நினைத்திருந்த காலம் ஒன்று உண்டு. இன்றைக்கு அது நிலைத்திருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இந்த சொத்து சுகத்தை பற்றி பேசுகிற பொழுது என் அருமை சகோதரர் பழனி ஒன்றை சொன்னார். இந்த உலகத்தில் சொந்த பந்தத்தை விட இன்னொரு உலகம் இருக்கிறது, அது நட்பு என்ற உலகம் என்று சொன்னார். இந்த உலகத்தில் நட்புக்கு ஈடு இணை உலகத்தில் எதுவுமே கிடையாது. காசு பணம் பேசாத ஒரு உறவு நட்பு என்ற உறவு. நீங்க எவ்வளோ பெரிய நண்பன், அவன் பெரிய பணக்காரனாக இருந்தாலும் இவன் பெரிய மிக மோசமான நிலையில் ஏழையாக இருந்தாலும் அந்த நட்புறவு நிலைக்கும். கிருஷ்ண பரமாத்மா இந்த நாட்டின் மகாராஜா, அவருடைய நண்பன் யார் தெரியுமா? அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லாத குசேலன் என்ற நண்பன். அந்த குசேலன் அரண்மனைக்கு உள்ளே வருகிற பொழுது என்ன பொருள் எடுத்து வந்திருக்கிறான் இல்லை, இளம் வயதில் ஒன்றாய் கடித்து துப்பிய அவல் பொறி உருண்டை இருக்கிறதா என்று கேட்டு உண்ட நட்பின் பெருமை இன்னொரு சொந்தத்தில் வராது. இங்கே தினேஷ் குறிப்பிட்டார், அருமையான வார்த்தை, சில்லறை இல்லைன்னா கல்லறையில கூட வழி இல்லை. நண்பர்களே, ஒரு காலத்தில் சொல்லுவார்கள் சமரசம் உலாவும் இடம் இது என்று. ஆனால் இன்றைக்கு கூலர் பாக்ஸ் தான் நம்முடைய தரத்தை நிர்ணயிக்கிறது. யோசிச்சு பாருங்க, வெறும் ஐஸ் வச்சா அது ஒன்றும் இல்லாதவன், ஏசி கூலர் பாக்ஸுக்குள்ளார டபுள் ஃப்ரீசர் வச்சா அவன் பணக்காரன். பயணப்படுகிற பொழுது அன்றைக்கு நாலு மூங்கில்ல போனான், இன்னைக்கு எட்டு சக்கர வண்டியில போறானா, ஆறு சக்கர வண்டியில போறானா, மின் மயானத்துக்கு போறானா, எரியூட்டு மயானத்துக்கு போறானான்னு போகிற இடத்தை வைத்து முடிவு செய்யக்கூடியது அவர்கள் சேர்த்து வைத்திருக்கிற சொத்தும் அதன் மீது உள்ள சுகமும் தான். நீங்க ஒரு பழமொழி சொல்லுவான், கலெக்டர் வீட்டில் நாய் இறந்து போச்சுன்னா கூட்டம் வரும், எப்படி கலெக்டர் வீட்டில் நாய் இறந்து போச்சுன்னா கூட்டம் வருமா? கலெக்டர் இறந்துட்டா ஒருத்தனும் வரமாட்டான். ஏன்? அவனிடம் இருந்த பதவி, அதுக்கு தான் மரியாதை. ஆனால் உலகத்தில் யாரும் யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்காமல் செய்கிற அந்த சொத்து சுகம் காலாகாலத்துக்கு நிற்குது. நீங்க இந்த மண்ணில் ஆண்டவர்களின் பேருக்கு பின்னால் பழனி சொன்னதை போல மண்ணில் ஆண்டவர்களுக்கு மன்னன் என்று பெயர். அவருக்கு பின்னால் பல தேசம் போனவனுக்கு கூட மன்னர் பரம்பரை என்று பெயர். காரணம், அவன் சேர்த்து வைத்த சொத்து, அவன் தேடி வைத்த சுகம், அவன் ஈட்டி வைத்த பொருள் நிற்கும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னா. அப்ப பொருள் வேண்டுமானா வேண்டும். இப்ப பழனி பட்டு வேஷ்டி கட்டியிருக்கார், தம்பி கதர் வேஷ்டி கட்டியிருக்கார், நான் பட்டும் கதரும் கலந்து கட்டியிருக்கேன். ஏன்? கட்டுகிற வேட்டியில் கூட கந்தலாக இருந்தால் திரும்பி பார்க்க மாட்டான். இப்போ மோனிஷாவும் காயத்ரியும் இது வந்து ஆர்டிஃபிஷியல் சில்க்கு, அது சாஃப்ட் சில்க்கு, அது ஒரு எட்டாயிரம், இது ஒரு ஐயாயிரம். ஏன் இந்த புடவையை கட்டிட்டு வராங்க? இதெல்லாம் இல்லாமல் வந்து கேமராவுக்கு முன்னாடி நின்னா நீங்களே பார்ப்பீங்க, என்னடா கதர் புடவை கட்டிட்டு வந்திருக்குது, இது எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்பீங்க. ஆமாம், இப்பயே சார் உங்கள் காலேஜ் மாதிரி வாட்ச்மேன் எந்த காலேஜ்லையும் ஸ்ட்ரிக்ட்டு கிடையாது. காரோட வந்தோம்னாலும் காரை கேட்லேயே நிறுத்தி பிள்ளையார் கோயிலுக்கு அந்தாண்ட போய் நிறுத்திட்டு தான் வரணும். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்கிறாரு. இப்படிப்பட்ட ஸ்ட்ரிக்ட்டு வாட்ச்மேனை நான் பார்த்ததே இல்லை, இல்லையா? ஆமாம், காரை நிப்பாட்டிட்டு கால் கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோம். என் தம்பி தினேஷுக்கு மூச்சே வாங்கிட்டு. சார், அந்த வாட்ச்மேனுக்கு உண்மையிலே நல்லா கை தட்டுங்க. ஏன்? எனக்கு தெரிஞ்சு காரில் வந்தாலும் விமானத்தில் வந்தாலும் இந்த கல்லூரியின் கட்டளை எதுவோ அதை நிறைவேற்றுகிற கடமையாளன் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரன். இந்த கல்லூரியிலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன் அவர் தான். என் தங்கச்சி மோனிஷா சொன்னிச்சு, ஏன் ஒரு இருபது வயசு வந்தோடனே கையில் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பொண்ணு கேட்குறீங்கன்னுச்சு. தினேஷ் கேட்டாப்புல கரெக்டாக, நீங்கள் ஏன் எட்டி பார்க்குறீங்கன்னு. சார், பொண்ணு கேட்பதும் எட்டி பார்ப்பதும் தான் இந்த உலகத்தின் பண்பாடு, மரபு. ஒரு எங்கள் மறைந்து போன என்னுடைய அருமை நண்பர் விழுப்புரம் செல்வராஜ் தான் சொல்லுவார், இந்த உலகத்தில் வெறும் ஆம்பளையாவே இருந்தோம்னு வச்சுக்க எவனும் மனுஷனாவே இருக்க மாட்டான். இல்லை வெறும் பொம்பளையாவே இருக்குதுன்னு வச்சுக்க இவர்களும் இவ்வளோ அலங்கார ஆடையெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்? ஒரு இனத்தை இன்னொரு இனம் கவர்வது மட்டுமல்ல, கலந்தால்தான் உலகம்.